ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறது நொர peerkangaikadaiyal எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நொர பீக்கங்காய் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அண்ணியோட அத்தை ஊருக்கு வந்திருந்தாங்க அண்ணி பார்க்கறதுக்கு. ஸோ அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க தோட்டத்தில் இருந்தது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு, சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா, தக்காளி மூணு தக்காளி, பீக்கங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நொர பீக்கங்காய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோவா கிடைக்காது, ரொம்ப ரேர் தான், பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மூணு காய் கொண்டு வந்திருந்தாங்க. தோலெல்லாம் சீவினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து மூணுமே போட்டாச்சு. ஓரத்தெல்லாம் கட் பண்ணிட்டு மேலே இருக்க தோலெல்லாம் செதுக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா மூணுலேருந்து நாலு தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த புளிப்பு டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். கூடவே நான் புளியும் ஆட் பண்ணியிருக்கேன். விரல் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். காய் வந்து நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கசக்கிற மாதிரி இருக்கா என்னன்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்க. பீக்கங்காவை பொறுத்த வரைக்குங்க, நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் இருக்க காயாக இருந்தாலும் சரி, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லா இருக்காது இல்லை. ஸோ அதனால் நொர பீக்கங்காவும் அதே மாதிரி தான், நார்மல் பீக்கங்காவும் அதே மாதிரி தான். செக் பண்ணி பார்த்துட்டு செய்யுங்க. செக் பண்ணி பார்த்துட்டு தான் அரிஞ்செடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் குக்கர்லேயே செய்கிறேன். நீங்கள் பாத்திரத்தில் செய்கிறதுனால செஞ்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. பூண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து பல்லு கிட்ட போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய். காரம்னு பார்த்தோம் அப்படின்னா பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். காய் சேர்த்தி இருக்கு, பட் காய் பார்க்கும்போது தான் நிறையா இருக்கும். காயெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி ஆகிடும். நான் வந்து ஆறு பச்சை மிளகாய் கிட்ட போட்டிருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டது நல்லா ருசியாக இருக்கும் கடையலுக்கு. எல்லாமே போடாமல் நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கலர் சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ரொம்ப சிம்பிள் தான், பட் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இது நம்ம ரைஸ்க்கும் வச்சுக்கலாம், டிஃபனுக்கும் வச்சுக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த டைமில் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நல்ல கலர் வரும். எண்ணெயிலே நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணும்போது நல்லா கலர் கொடுக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நாலு தக்காளி மீடியம் சைஸான தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு கூட போட்டுக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கடையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி எடுத்து வச்சிருக்க புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி நல்லா பிச்சு போட்டுருங்க. நான் வந்து ஒரு விரல் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணியிருக்கேன். கடையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, புளி, வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. தக்காளி நல்லா குழஞ்சு வதங்கும். குக்கர் மூடி போட்டு வச்சதுக்கப்புறமா பார்க்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறமா உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சு வதங்கியிருக்கு. நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க நொர பீக்கங்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளி எல்லாம் பாருங்கள் நல்லா குழஞ்சி வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நொர பீக்கங்காய் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் பீக்கங்காய் ஆட் பண்ணலாம், சொரக்காய் ஆட் பண்ணலாம், நீர் காய்கறிகள் எது வேணாலும் ஆட் பண்ணலாம். இதே மாதிரி மெத்தடில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் காய் அரியும் போது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அரிஞ்சுக்கோங்க. பாம்பு மேலே ஏறிச்சு அப்படின்னா காய் கசக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எந்த காய் எரிஞ்சிங்கனாலும் நாட்டு காய்கறிகளை பொறுத்த வரைக்கும், நீர் காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு காரம்னு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காயிலே நிறைய தண்ணி விடுங்க, அதனால் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. நான் வந்து குக்கரில் செய்கிறேன், நீங்கள் பாத்திரத்தில் செய்கிறதுனால செஞ்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா காய் நல்லா தண்ணி விட்டு வரும். ஓரத்தையெல்லாம் எடுத்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு சொல்லிட்டு. காய் வேகிறதுக்கும் தண்ணி விடுறதுக்கும் கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்கும். அதனால் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. உப்பும் போட்டாச்சு. செக் பண்ணி பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குக்கர் மூடி போட்டு ரெண்டே விசில் விட்டுறலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சவுண்டெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வதங்கியிருக்குன்னு சொல்லிட்டு. காயெல்லாம் நல்லாவே கரைஞ்சி போச்சு, தெரியுதா உங்களுக்கு? நல்லா குழஞ்சி வதங்கியிருக்கு. இவ்வளோ தண்ணி இருக்குது. இப்போ குக்கரை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சுண்டட்டும். தண்ணி சு தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறமா பருப்பு கடையிற மத்து போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு தண்ணி சுண்டுனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. பீக்கங்காய் கடைசலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு மூணுமே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் கடைய போகிறோமோ அதே பாத்திரத்தில் தாளிச்சுட்டுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரே அடியாக வேலை முடிஞ்சிடும். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், ஒரு இனுக்கு கருவேப்பிலை, இவ்வளோதாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம் வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். வேக வச்சிருந்ததும் தண்ணி நல்லா இஞ்சிருச்சு. இந்த டைமில் இதே பாத்திரத்தை ஊற்றி நல்லா ந கடைஞ்சி விட்டுக்கலாம். உப்பெல்லாம் செக் பண்ணியாச்சு, கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை உப்பு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் இந்த டைமில் கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு கடையிற மத்து போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். நாங்களாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே வச்சு ஒரு ஓரமாக துணியை போட்டு வச்சு இந்த மாதிரி தான் எங்கள் அம்மா கடைவாங்க. எங்கள் அம்மா ஸ்டைல் நொரப்பீக்கங்காய் கடையல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். டெஃபினட்டாக கடைஞ்சிங்கன்னா மட்டும்தான் நல்லா ருசியாக இருக்கும். மிக்சியில் போட்டு அரைக்கிறப்பெல்லாம் பெருசாக டேஸ்ட் கிடைக்காது. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நொரப்பீக்கங்காய் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். கிடைக்கும் போது டெஃபினட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரைஸ்க்கும் வச்சுக்கலாம், டிஃபனுக்கும் வச்சுக்கலாம். சுட சுட சாதத்தில் நெய் விட்டு இது ஒரு கரண்டி போட்டு சாப்பிட்டிங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. வடகம், அப்பளம் இதோடய முடிச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளான டேஸ்டான நொரப்பீக்கங்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.